வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை ரொம்ப ஆழமா பார்க்க போறோம். நீங்க ஷேர் பண்ணியிருந்த ஒரு ஐஏஎஸ் அகாடமியோட யூடியூப் வீடியோவை பேஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம், அதாவது நம்ம டிஎன்யூஎஸ்ஆர்பியோட தேர்வு அட்டவணையை முழுசா அலச போறோம்.
வணக்கம். ஆமா, இது ஒரு டென்டேட்டிவ் பிளானர் தான். ஆனா இது ரொம்ப முக்கியம்.
எப்படி சொல்றீங்க? இது ஒரு உத்தேச அட்டவணை தானே?
இல்ல, இது வெறும் நியூஸ் அப்டேட் இல்ல. நீங்க ஒரு போலீஸ் தேர்வு ஆர்வலரா இருந்தா எப்போ என்ன வரும்னு தெரிஞ்சாதான் எப்போ இருந்து படிக்க ஆரம்பிக்கணும்னு ஒரு ஐடியா கிடைக்கும்.
ஓ, சரி சரி, ஒரு கிளியர் ரோட் மேப் மாதிரி சொல்றீங்க.
கரெக்ட். இந்த டிஸ்கஷன் முடியும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கான வாய்ப்பு எங்க இருக்கு, அதுக்கு எப்படி தயாராகணும்னு ஒரு தெளிவு உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும்.
சூப்பர். சரி, விஷயத்துக்கு வருவோம். இந்த பிளானர்ல நான் கவனிச்ச முதல் விஷயம், முதல் அறிவிப்பே மே மாசத்துக்கு அப்புறம் தான் வருது. அது ஏன்?
அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. ஏப்ரல் மே மாசங்கள்ல தேர்தல் வர வாய்ப்பு இருக்கு இல்லையா?
ஆமா, லோக்சபா தேர்தல்.
அதனால தான் தேர்தல் மாதிரி ஒரு பெரிய மாநில நிகழ்வு நடக்கும்போது அரசு இயந்திரம் மொத்தம் அதுல தான் பிஸியா இருக்கும்.
ஓகே.
அந்த நேரத்துல ஒரு பெரிய தேர்வு அறிவிப்பை வெளியிட்டு நிர்வாக ரீதியா எந்த குழப்பமும் வரக்கூடாதுன்னு நினைப்பாங்க.
ஓகே.
இது ஒரு விதத்துல நல்லதுதான்.
தேர்வு எழுதுறவங்களுக்கு எப்படி நல்லது? ஒரு பெரிய கேப் கிடைக்குது.
தேர்தல் முடியற வரைக்கும் ரிலாக்ஸ்டா இருந்துட்டு மே மாசத்துல இருந்து ஃபுல் ஃபோக்கஸோட ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ண ஒரு கிளியர் சிக்னல் இது. குழப்பமே இல்லாம.
ஓகே, அப்போ மே மாசம் வரைக்கும் காத்திருப்பு தான். சரி, அந்த முதல் அறிவிப்பு என்ன? அதுதான் ரொம்ப ம் சுவாரஸ்யமா இருந்துச்சு.
ஆமா.
வருஷத்தோட முதல் நோட்டிபிகேஷனே டெக்னிக்கல் எஸ்ஐ, அதாவது சப் இன்ஸ்பெக்டர் டெக்னிக்கலா. நான் கூட தாலுகா எஸ்ஐ இல்லைன்னா பிசி தான் வரும்னு நினைச்சேன்.
எக்ஸாக்ட்லி. இங்கதான் அசல் விஷயமே இருக்கு. பொதுவா எல்லாரும் அதை தான் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா வருஷத்தோட தொடக்கமே ஒரு ஸ்பெஷலிஸ்ட் ஆபீசர் போஸ்டோட தொடங்குது.
இது வருஷா வருஷம் வர்ற தேர்வே கிடையாதே.
கரெக்ட். அந்த வீடியோல சொல்ற மாதிரி இது நாலு அல்லது அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வர்ற ஒரு தேர்வு. அதனால தான் இது ஒரு பெரிய விஷயம்.
அப்படியானா இது யாருக்கான ஒரு பெரிய வாய்ப்பு? டெக்னிக்கல்னு சொல்றீங்க, அப்போ இன்ஜினியரிங் படிச்சவங்களுக்கு மட்டும்தானா?
பெரும்பாலும் அப்படிதான். குறிப்பா எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன், அதாவது இசிஇ, இல்லனா கம்ப்யூட்டர் சயின்ஸ் சிஎஸ்சி, இந்த மாதிரி துறைகள்ல டிகிரி வாங்கினவங்களுக்கு இது ஒரு பொன்னான வாய்ப்பு.
ஓஹோ.
யோசிச்சு பாருங்க, ஒரு நாலு வருஷமா ஒரு ஐடி கம்பெனில வேலை செஞ்சுட்டு எப்படா இந்த நைன் டு ஃபைவ் வேலையை விட்டுட்டு ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸ்க்கு போகலான்னு ஒரு கனவோட காத்துட்டு இருப்பாங்க இல்லையா?
ஆமா, நிறைய பேர் அப்படி இருக்காங்க.
அவங்களுக்கு திடீர்னு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வரும்போது அது ஒரு லைஃப் சேஞ்சிங் மொமெண்ட்.
நிச்சயமா. ஆனா இதுல காம்படிஷன் எப்படி இருக்கும், பொதுவான எஸ்ஐ தேர்வோட ஒப்பிடும்போது?
கண்டிப்பா குறைவா இருக்கும், அதுல சந்தேகமே வேண்டாம்.
ஏன் அப்படி?
ஏன்னா இதுக்கு அப்ளை பண்றதுக்கு ஒரு ஸ்பெசிபிக் டிகிரி தேவை. பொதுவான எஸ்ஐ தேர்வுக்கு எந்த டிகிரி படிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம். லட்சக்கணக்கான பேர் போட்டியிடுவாங்க.
ஆனா இங்க அப்படி இல்ல.
ஆமா, இங்க தகுதி இருக்கிறவங்களோட எண்ணிக்கை ரொம்பவே கம்மி. அதனால உங்களுக்கு அந்த டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் இருந்தா நீங்க வேற எதை பத்தியும் யோசிக்காம இதுக்கு முழு மூச்சா தயாராகிறது தான் புத்திசாலித்தனம். இது ஒரு கோல்டன் டிக்கெட் மாதிரி.
ஓகே, அப்போ இன்ஜினியரிங் நண்பர்களுக்கு மே மாசம் ஒரு பெரிய சான்ஸ் காத்துட்டு இருக்கு. சரி, அவங்க சங்கதி அப்படி இருக்கட்டும், மத்தவங்க கதை என்ன?
ம்
அதாவது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் டிகிரி முடிச்சவங்க இல்ல டுவெல்த் மட்டுமே படிச்சவங்க, அவங்களுக்கான அறிவிப்பு எப்போ வரும்?
அவங்களுக்கான அறிவிப்புக்கள் கல்கோட நடுப்பகுதியிலிருந்து வரிசையா வருது. அடுத்ததா ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பேண்ட் போலீஸ் கான்ஸ்டபிள் தேர்வுக்கான அறிவிப்பு வருது.
பேண்ட் கான்ஸ்டபிள், இதுவும் ஒரு ஸ்பெஷல் போஸ்ட் தானே?
ஆமா, இதுவும் ஒரு ஸ்பெஷலைஸ்டு போஸ்ட் தான். இதுல வேகன்சி ரொம்ப கம்மியா இருக்குமே.
ஆமா.
வேகன்சி கம்மியா தான் இருக்கும். ஆனா இதுவும் காவல்துறையோட ஒரு முக்கியமான அங்கம். பாதுகாப்பு பணியை தாண்டி இசைக்குழு மாதிரியான பிரிவுகளுக்கும் ஆட்கள் தேவைப்படுறாங்கன்னு இது காட்டுது.
ஓ, உங்களுக்கு இசைக்கருவிகள் வாசிக்கிற திறமை இருந்தா
இது ஒரு நல்ல வாய்ப்பு. குறைவான போட்டி, குறிப்பிட்ட திறமைக்கான அங்கீகாரம். ஆனா நம்மளோட பெரும்பாலான நேயர்களுக்கு இது பொருந்தாது. அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறது இதுக்கு அடுத்து வர்ற அறிவிப்பு தான்.
ஆமா, அதுக்கப்புறம் வர்றது தான் வருஷத்தோட மெயின் ஈவெண்ட். பல லட்சம் இளைஞர்களோட கனவு, நம்ம பிசி தேர்வு.
சந்தேகமே இல்ல.
அதாவது போலீஸ் கான்ஸ்டேபிள் தேர்வுக்கான அறிவிப்பு செப்டம்பர்ல வருது. இதுதான் இந்த வருஷத்தோட மிகப்பெரிய தேர்வா இருக்க போகுது இல்லையா?
சந்தேகமே இல்ல. தமிழ்நாட்டுல ஆயிரக்கணக்கான இளைஞர்கள், குறிப்பா கிராமப்புறத்துல இருக்கிறவங்க, தங்களோட வாழ்க்கையில ஒரு நிலையான அரசு வேலைக்குள்ள நுழைய நினைக்கிற முதல் படி இந்த பிசி தேர்வு தான்.
இது வெறும் ஒரு வேலை மட்டும் இல்ல.
இல்லவே இல்ல. பல குடும்பங்களுக்கு இது ஒரு சமூக அந்தஸ்து, ஒரு பாதுகாப்பு. அதனால தான் இதுக்கு இவ்ளோ முக்கியத்துவம்.
இந்த அறிவிப்பை செப்டம்பர்ல வெளியிடுறாங்க. அப்ப தேர்வர்களுக்கு கிட்டத்தட்ட எட்டுல இருந்து ஒன்பது மாசம் ப்ரிப்பரேஷனுக்கு டைம் கிடைக்குது.
ஆமா, போதுமான கால அவகாசம்.
ஆனா ஒரு கேள்வி, இந்த ஒன்பது மாசம்ன்றது உண்மையிலே ஒரு வரமா, இல்ல இவ்ளோ லம்பா டைம் இருக்கிறதுனால ஆரம்பத்துல காட்டுற வேகம் போக போக குறைஞ்சிடுமா?
இது ஒரு அருமையான கேள்வி. இந்த ஒன்பது மாச கால அவகாசங்கிறது ஒரு ரெண்டு பக்கமும் கூர்மையான கத்தி மாதிரி.
எப்படி?
சரியா பயன்படுத்துறவங்களுக்கு இது ஒரு வரம். பிளான் பண்ணி சிலபஸ கொஞ்சம் கொஞ்சமா முடிச்சு ரிவிஷன் பண்ணி டெஸ்ட் எழுதி பாக்குறவங்களுக்கு இது ஜெயிக்கிறதுக்கான ஒரு தெளிவான பாதை.
ஆனா
ஆனா இன்னும் டைம் இருக்கேன்னு அசால்ட்டா இருக்கிறவங்களுக்கு இது ஒரு சாபம். ஆரம்பத்துல இருக்கிற ஆர்வம் நடுவுல குறைஞ்சு கடைசி நேரத்துல மறுபடியும் அவசர அவசரமா படிப்பாங்க.
அப்ப இது ஒரு மாரத்தான் மாதிரி, ஸ்பிரிண்ட் மாதிரி இல்ல.
எக்ஸாக்ட்லி, இது ஒரு மாரத்தான். யார் கடைசி வரைக்கும் ஒரே வேகத்தோட விடாமுயற்சியோட ஓடுறாங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க.
ஓகே,
இந்த நீண்டகால அவகாசம் உண்மையிலேயே சீரியஸா முயற்சி பண்றவங்கள சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலான்னு வர்றவங்கள இருந்து பிரிச்சு காட்டிடும். இது உங்க அறிவை மட்டும் சோதிக்கிற தேர்வு இல்ல, உங்க பொறுமையையும் ஒழுக்கத்தையும் சோதிக்கிற ஒரு தேர்வு.
சரியா சொன்னீங்க. சரி, அப்போ செப்டம்பர்ல பிசி தேர்வு அறிவிப்பு வருது. வருஷம் இதோட முடியலையா?
இல்ல, கடைசியா இன்னொரு பெரிய தேர்வு இருக்கு.
நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தாலுகா துணை ஆய்வாளர், அதாவது எஸ்ஐ தாலுக் தேர்வுக்கான அறிவிப்பு வரப்போகுது.
ஆமா, இதுலயும் ஒரு முக்கியமான பின்னணி இருக்கு. அந்த வீடியோல அது தெளிவா சொல்றாங்க.
என்ன அது?
சமீபத்துல நடந்து முடிஞ்சு ரிசல்ட் வந்து அப்புறம் சில காரணங்களுக்காக கேன்சல் ஆன அதே தாலுகா எஸ்ஐ தேர்வு தான்.
ஓஹோ, அப்படியா?
சோ ஏற்கனவே எழுதி வாய்ப்பு நூலிழையில தவற விட்டவங்களுக்கு இது ஒரு ரெண்டாவது சான்ஸ் மாதிரி.
அப்போ அவங்க ஏற்கனவே படிச்சதுனால ஒரு படி முன்னாடி இருப்பாங்க. இது அந்த தேர்வை இன்னும் போட்டி நிறைந்ததா மாத்துமே.
நிச்சயமா. போட்டி ரொம்ப கடுமையா இருக்கும். அவங்களுக்கு சிலபஸ் எல்லாம் அத்துப்படியா இருக்கும். புதுசா வர்றவங்க அவங்களோட போட்டி போடணும்.
அப்படியானா ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு எஸ்ஐ தேர்வுகளோட ஆண்டா இருக்கு. வருஷ ஆரம்பத்துல டெக்னிக்கல் எஸ்ஐ, இறுதியில தாலுகா எஸ்ஐ.
ஆமாம்.
இது ரெண்டுக்கும் தயாராகிறவங்களுக்கான உங்களோட பார்வை என்ன? ரெண்டுமே எஸ்ஐ போஸ்ட் தானே?
அதுதான் இல்ல, இது ரெண்டும் முற்றிலும் வேற வேற. டெக்னிக்கல் எஸ்ஐக்கு உங்க இன்ஜினியரிங் நாலேஜ் தான் பிரதானம்.
சரி.
தாலுகா எஸ்ஐக்கு பொது அறிவு, சட்டம், உளவியல்னு ஒரு டிகிரி லெவல்ல விரிவான தயாரிப்பு தேவை. ஆனா இங்க நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் பிசி தேர்வுக்கும் தாலுகா எஸ்ஐ தேர்வுக்கும் நடுவுல இருக்கிற அந்த இரண்டு மாத இடைவெளி தான்.
ஆமா, செப்டம்பர்ல பிசி நோட்டிஃபிகேஷன், நவம்பர்ல எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன். அப்போ ஒருத்தர் பிசி தேர்வு எழுதிட்டு உடனே எஸ்ஐ தேர்வுக்கு தயாராக முடியுமா? நிறைய பேர் ரெண்டுக்குமே அப்ளை பண்ணுவாங்களே.
இங்கதான் நிறைய பேர் ஒரு பெரிய தப்பு பண்ணுவாங்க. இது ஒரு பெரிய ட்ராப்னு சொல்லலாம்.
ட்ராப்பா? ஏன் அப்படி சொல்றீங்க?
ரெண்டுக்குமே அப்ளை பண்ணலாம், எது கிடைச்சாலும் ஓகேன்னு நினைப்பாங்க. ஆனா நடைமுறையில அது ரொம்ப கஷ்டம். பிசி தேர்வுக்கான மனநிலையும் படிக்கும் விதமும் வேற.
எப்படி?
பிசி தேர்வுக்கு உங்களுக்கு மனப்பாடம் பண்ற திறனும் வேகமும் முக்கியம். ஸ்கூல் புக்ஸ் தான் பேஸ். ஆனா எஸ்ஐ தேர்வுக்கு அனலிட்டிக்கல் ஸ்கில்ஸ், அதாவது பகுப்பாய்வு செய்யும் திறன், ஆழமான புரிதல் தேவை.
அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? ரெண்டு மாசத்துல இந்த மைண்ட் செட்டை மாத்துறது கஷ்டம் சொல்றீங்களா?
கஷ்டம் இல்ல, கிட்டத்தட்ட சாத்தியம் இல்லாதது. யோசிச்சு பாருங்க, நீங்க எட்டு மாசம் பிசி தேர்வுக்காக ஸ்கூல் புக்ஸ வரி வரியா படிச்சு ஷார்ட்கட்ஸ் எல்லாம் மனப்பாடம் பண்ணி ஒரு மைண்ட் செட்ல இருப்பீங்க.
சரி.
திடீர்னு அடுத்த ரெண்டு மாசத்துல இந்திய அரசியல் அமைப்பு, இந்திய தண்டனை சட்டம்னு ஆழமான விஷயங்களை புரிஞ்சு படிக்கணும்னா உங்க மூளைய மொத்தமா ரீஃபார்மேட் பண்ணணும்.
ஓ, இது நான் யோசிக்காத ஒரு கோணம்.
என்னோட பார்வையில இது ஒரு பெரிய சவால். நீங்க ரெண்டு குதிரையில ஒரே நேரத்துல சவாரி பண்ண முயற்சி பண்ற மாதிரி.
அப்போ என்னதான் தீர்வு?
புத்திசாலித்தனம் என்னன்னா, உங்க தகுதிக்கும் விருப்பத்துக்கும் ஏத்த மாதிரி ஏதாவது ஒன்ன தேர்ந்தெடுத்து அதுல உங்க நூறு சதவீத கவனத்தையும் செலுத்துறது தான்.
இது ரொம்ப முக்கியமான ஒரு இன்சைட். அப்போ ஆரம்பத்திலிருந்தே ஒரு தெளிவான முடிவு எடுக்கணும், நம்ம பாதை பிசியா அல்லது எஸ்ஐயா அப்படின்னு.
கண்டிப்பா.
சரி, இந்த முழு வருஷத்தையும் ஒரு தடவை சுருக்கமா பார்த்துடலாமா?
நிச்சயமா.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு TNUSRB தேர்வு அட்டவணை. தேர்தல் முடிஞ்சு மே மாசம் ஸ்டார்ட் ஆகுது.
ஆமா.
மே மாசம் டெக்னிக்கல் டிகிரி படிச்சவங்களுக்கு ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியான எஸ்ஐ டெக்னிக்கல் தேர்வு.
ஜூலைல ஒரு ஸ்பெஷலைஸ்டு போஸ்டான பேண்ட் கான்ஸ்டபிள்.
சரி.
செப்டம்பர்ல லட்சக்கணக்கான பேர் கலந்துக்கிற மாரத்தானான பிசி தேர்வு. கடைசியா நவம்பர்ல போட்டி நிறைந்த எஸ்ஐ தாலுக் தேர்வு. இதுதான் இந்த வருஷத்தோட பிளான்.
சரியான சுருக்கம். இந்த அட்டவணை எப்போதுன்ற கேள்விக்கு பதில் சொல்லிருச்சு. ஆனா உங்களுக்கான உண்மையான கேள்வி எப்படிங்கிறது தான்.
ஆனா விளக்கமா சொல்லுங்க.
இந்த காலக்கெடுவ மனசுல வச்சு உங்க தயாரிப்பு உத்திகளை நீங்க எப்படி வகுக்க போறீங்க? டெக்னிக்கல் எஸ்ஐஐக்கு தகுதி இருந்தா வேற எதையும் யோசிக்காம அதுல இறங்க போறீங்களா?
அல்லது
இல்ல பிசி தான் உங்க இலக்குன்னு முடிவு பண்ணி இந்த ஒன்பது மாசத்தை சரியா பயன்படுத்த போறீங்களா? இல்ல எஸ்ஐ ஆகணுங்கிற கனவோட இன்னும் ஆழமா படிக்க தொடங்க போறீங்களா?
இந்த தேர்வு உங்களுக்கானது தானான்னு நீங்களே முடிவு பண்ணணும்.
ஆமா. இன்னொரு விஷயத்தையும் யோசிச்சு பாருங்க. அந்த வீடியோ கடைசியா ஒரு கேள்வி கேக்குது, நீங்க எந்த தேர்வுக்கு தயாராகுறீங்கன்னு.
ஆமா, பார்த்தேன்.
ஆனா அதுக்கும் மேல ஒரு கேள்வி இருக்கு. ஒரு முழு வருஷத்துக்கான அட்டவணை உங்க கையில இருக்கும்போது இது வெறும் தேதிகளோட பட்டியல் இல்ல.
அப்போ இது என்ன?
இது உங்க நீண்ட கால திட்டமிடலுக்கும் உங்க ஒழுக்கத்துக்கும் வச்ச ஒரு டெஸ்ட்.
ம் கரெக்ட்.
இந்த முன் அறிவிப்ப பயன்படுத்தி யார் என்னைக்கே தங்களோட தயாரிப்ப ஆரம்பிக்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிக்க போறாங்க. நோட்டிபிகேஷன் வரட்டும்னு யாரு காத்திருக்காங்களோ
அவங்க கூட்டத்துல ஒருத்தரா தான் இருப்பாங்க.
சரியா சொன்னீங்க. இந்த முன்கூட்டிய தகவல் உண்மையிலேயே ஜெயிக்கணும்னு வெறியோட முயற்சி பண்றவங்கள மத்தவங்கள இருந்து பிரிச்சு காட்டுற ஒரு கருவி. இப்ப முடிவு உங்க கையில தான் இருக்கு.